ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு பிரைம் டைம் ஹீரோயினுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தை பிறந்திருக்கு அப்படின்ற விஷயத்த ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுந்தரி சீரியல் மூலமா நம்ம எல்லார் மனசுலயும் சுந்தரி அப்படின்ற கேரக்டர்னால அப்படின்னு நீங்காத இடம் பிடிச்ச ஆக்ட்ரஸ் தான் ஆக்ட்ரஸ் கேப்ரியல்லா. இவங்க பிரெக்னெண்டா இருந்த விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரீசெண்டாக நிறைய அந்த பேபி ஷவர் பிக்சர்ஸ்லாம் கூட நானுமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஃபியூ மினிட்ஸ் பேக் இன்ஸ்டால வந்து இவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. அவங்க குழந்தையோடைய கையை வந்து அப்படியே ஹோல்ட் பண்ண மாதிரி அண்ட் ஒரு அழகான கேப்ஷனுமே கொடுத்துருக்காங்க. மகளே, உனது அழுகை எனது வலிக்கும் நிம்மதிக்கும் மருந்தாக்கியவளே, இவ்வுலகம் உனக்கானது மகளே. என்னுடைய அடிமனது நன்றியை டாக்டர் லலிதா அவங்களுக்கு வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். சித்ராமா, மருத்துவர்கள் செவிலியர்கள் இன்றி சுகப்பிரசவம் சாத்தியமில்லை. எனது அன்பு கொட்டி கொடுக்கும் எனது மக்களின் பிரார்த்தனைக்கும் உயிர் கலந்த நன்றிகள். இந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் என்னுடைய சகோதரிகள் அனைவருக்கும் இந்த தருணம் அமைய வேண்டும் என்பதை எனது முதல் பிரார்த்தனையாக இறைவனிடமும் விதியிடமும் வேண்டிக் கொள்கிறேன். இப்படிக்கு கேப்ரியல்லா அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு வந்து சுகப்பிரசவம் தான் நடந்திருக்கு. அதுக்கு இந்த டாக்டர்ஸ்லாம் இல்லைன்னா அது சாத்தியமே கிடையாது அப்படின்ற விஷயத்த ரொம்பவே உருக்கமான இந்த மெசேஜ் மூலமா தெரிவிச்சிருக்காங்க. ஸோ எனக்குமே ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு பார்த்ததும். அவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.